ஹே மார்னிங் சாப்பாடெல்லாம் ஸ்கிப் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். மார்னிங் ஒழுங்கா சாப்பிட்றது இல்லை போல. இனிமேல் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்றேன், ஏஷியன் டைம்ல நம்ம மக்கள் 6:30க்கு முன்னாடியே எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா அது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி டைம்னு வச்சுப்போம். இதனால அவங்க 7 to 9க்குள்ள அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க. அவங்க பிரேக்ஃபாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவல், கேழ்வரகு, இடியாப்பம், ஊத்தாப்பம், இட்லி, தோசை இந்த மாதிரியான வெரைட்டியா தான் இருக்கு. ஏன்னா அது ஈஸிலி டைஜஸ்டபிள் இந்த மார்னிங். அதனால அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையான லெவல்ல metabolism, protein, carbohydrates everything அந்த மார்னிங் டைம்ல சாப்பிடும் போதே கிடைச்சிருது. ஆனா நம்ம மக்கள் 7:30 to 8:30க்குள்ள தான் எந்திரிக்கிறோம். 8:30க்கு மேல எந்திரிக்கும் போது நம்ம சாப்பிட்றதே ஒரு 10 ஆயிடுது. இந்த மாதிரி 10:30க்கு மேல சாப்பிடும் போது நமக்கு தேவையான அளவு healthy கிடைக்கிறதே கிடையாது. டைஜஷன் கண்டிப்பா ஆகிறது கிடையாது. அதனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாம மார்னிங் எவ்வளவு சீக்கிரமா எழுந்து சாப்பிட முடியுமோ அதை எழுந்து சாப்பிட்டுருங்க. ஏன்னா அதுதான் நமக்கு இன்ஸ்டன்டான எனர்ஜி. அந்த டே ஃபுல்லா நமக்கு எனர்ஜி கொடுக்குற ஒரே விஷயம் அந்த மார்னிங் சாப்பாடு தான். ஸோ அதை டெஃபினட்டா ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் கரெக்டா சாப்பிடுவீங்க நம்புறேன். Thank you. இந்த மாதிரியான கண்டென்ட்டை எல்லாரும் வேணும்னு நினைச்சீங்கன்னா என்ன டெஃபினட்டா ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.